Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று மின்னல் வேகத்தில் ஓர் அதிரடி மாற்றம் ஏற்படும். இந்த சாயப்பா சொல்வதை கேள், தட்டிவிட்டு செல்லாதே என் செல்லமே. தர்மத்தின் வழியில் மட்டுமே சென்று கொண்டு இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதையே சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பதும் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டு நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதையெல்லாம் நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதமான நிகழ்வுகள் நிகழத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய் என் செல்லமே. இதோ உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணீர் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கப் போகிறாய் என் செல்லமே. சில இடங்களிலும் சில நேரங்களிலும் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய். ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஏன்? ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிவிட்டேன். அப்படி இருந்தால், சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வாழ்க்கையில் வெற்றி உனக்கானதுதான். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருக்க பழகு. பிறகு நிம்மதி உனக்கு நிச்சயம். நீ நிம் மன அழுத்தத்தால் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். மறுபடியும் சொல்கிறேன் கேள். நீ இப்பொழுது மன அழுத்தத்தால் இருந்தால் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீ மன அமைதியுடன் நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று உணர்ந்து கொள்.
உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. உன் சாயப்பா உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். இதோ அதிர்ஷ்டமான நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் இன்னும் சில தினங்களில் நிச்சயமாக நடக்கும். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் தானே இருக்கிறேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். நிச்சயமாக உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை நிராகரிக்காதே, தவறவிடாதே. எல்லாம் இரு எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது என்பதை புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. எப்படி என்றால், கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், இவையெல்லாம் இருந்தால் நன்றாக வாழ முடியும் என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. இந்த மாதிரியான தீய குணங்களை அனைத்தும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. எந்த தீய குணங்கள்? கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை, இவையெல்லாம் இருந்தால் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். தவறு. இந்த மாதிரியான தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான் சாயி, நல்லது மட்டுமே செய்யும், நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன் உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். அதே நேரத்தில் நிதானம் ஒன்றே உன் நல் வழிக்கு உன்னை கொண்டு செல்லும். உப்பும் உறவும் ஒன்று, ஏனென்றால் அளவாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உணவாக இருந்தாலும் சரி, அது உறவாக இருந்தாலும் சரி, கசந்து விடும். ஒரே மாதிரியான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, எனக்கு வலிகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் கடன்களும் எல்லாம் என்னை போட்டு தாக்குகிறதே என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். அப்படி முதலில் புலம்புவதை தள்ளிவிட்டு இந்த சாயப்பாவை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கற்களும் முட்களும் இருக்கலாம், கவலைப்படாதே, அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும். அந்த நேரம் எல்லா வேதனைகளில் இருந்தும் நிச்சயமாக விடுபட்டு விடுவாய். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை என் கண்ணுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் அல்லவா? உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததே கிடையாதே. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன்.
நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நிச்சயமா நிச்சயமாக பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்தத்தான் போகிறேன் பார். பிறகு நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு உன் வீட்டில் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த வாழ்க்கையை உன் கைகளில் நிஜமாக சேர்க்க சேர் சேர்க்க வைக்கப் போகிறேன். அது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் கனவு நிஜமாகப் போகிறது. இனி நீ நிம்மதியாக இரு, கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்தது நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே தான் உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கான வழியை நான் தீர்ப்பேன். நீ என்னை நோக்கினால் நிச்சயமாக உன்னை நான் இந்த சாயப்பா வழி நடத்துவேன். ஆகவே வாழ்க்கையில் நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் புதிய உறவை உன் அன்புடன் ஏற்றுக்கொள். உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு கிடைக்கப்பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். நீ என்றும் என் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன் குடும்பத்துடன் சகல சௌபாக்கியம் பெற்று நன்றாக இருப்பாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.